சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு 26-5-2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. Diploma in foot reflexology course மத்திய அரசின் சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக நடத்தப்படும் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிறப்பு பயிற்சி வகுப்பு. பயிற்சிக்கு பின் முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by MSME. மத்திய அரசினுடைய சிறு தொழில் குறு தொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக நடத்தப்படும் ஒரு வருட டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. 26-5-2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை பயிற்சி வகுப்பு நடைபெறும். பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். பயிற்சியில் சேர விரும்புவோர் இரண்டு passport size photo, Aadhaar card xerox, school certificate xerox நகல் ஆகியவற்றுடன் நேரில் வரவும். முறையாக பயிற்சி பெற்று திறமையாக திறன் மேம்பாட்டை வளர்த்து கொண்டு பிராக்டிக்கல் ட்ரைனிங் முழுமையாக தெரிந்து கொண்டு சான்றிதழ், டிப்ளமா சான்றிதழ் கிடைத்த பிறகு பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. ஒருவர் ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு அதை செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக National Association of Skill Development மூலமாக நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி Diploma in Foot Reflexology one year duration சிறப்பு பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடந்து வருகிறது. பயிற்சி வகுப்பு 26-5-2024 ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் சூரமங்கலத்தில் உள்ள இயற்கை நல்வாழ்வு மையத்தில் நடைபெறும். பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். டாக்டர் ரவிச்சந்திரன், 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், அண்ணா நகர், சென்னை. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.